பெரியோர்களே, இன்றைய தினம் திவ்யமான ஆனந்தமான பேரின்பத்தை தரக்கூடிய கும்பாபிஷேக வைபவம் குபேர பைரவருக்கு சிறப்பாக நடைபெற்றது. எல்லாரும் கண்ணார கண்டோம், களித்தோம், ஆனந்தம் பெற்றோம், பேரானந்த பெருவாழ்வு பெற்றோம். அதுவும் தீர்த்த கரையிலே திருப்பாற்கடல் என்று சொல்லக்கூடிய தச தீர்த்தத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த உபமன்யு முனிவர் பால் அருந்திய இடம் என்று கருதக்கூடிய அந்த திருப்பாற்கடல்ல மேலும் மேலும் அதற்கு பொலிவும் வலிவும் சேர்க்கும் வண்ணமாக குபேர பைரவருக்கு ஆனந்த கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றது. தில்லைவாழந்தனர்கள் சிறப்பாக அதை நடத்தி வைத்தனர். தில்லைவாழந்தனர்களை பற்றி 63 புராணங்கள் எழுதிய அந்த சேக்கிழார் தனியா முதல் சருக்கமே தில்லைவாழந்தனர்னு எழுதிட்டார். இப்படி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்ற மாதிரி கற்று ஆங்கு எரிவோம்பி கலியை வாராமே செற்றார் என்று சொல்லி இந்த உலகத்தில் கலி வாராமல் இருப்பதற்கு காரணமாக இருப்பவர்களும் தில்லைவாழ் அந்தணர்கள்தான் என்று நம்முடைய ஞான சம்பந்தர் அருமையா பறை சாற்றுகிறார். அப்படிப்பட்ட திவ்ய ஆனந்த மகோத்சவம் நடைபெற்றது. அன்பர்கள் ஆயிரக்கணக்கிலே இல்லை லட்சக்கணக்கிலே என்ன சொல்லணும் வந்து அருள் பெற்றார்கள். இந்த இடம் வேங்காந்தெருவில் அமைஞ்சிருக்கு. வேங்காந்தெருவுக்கே ஒரு சிறப்பு உண்டு. ஏன்னா கோயில் கட்டக்கூடிய ஸ்தபதிகள்லாம் இந்த தெருவில் தான் இருக்காங்க. இந்த கோயில்லாம் அங்காங்கு நடக்கக்கூடிய கோயில்கள்லாம் இருக்கே, அதற்கு சிற்ப வேலைப்பாடுகள் சுதை வேலைப்பாடுகள்லாம் செய்யக்கூடியவர்கள்லாம் வசிக்கக்கூடிய இடம் வேங்காந்தெருவு. வேங்கைனா என்ன அர்த்தம்? புலின்னு அர்த்தம். அந்த புலிக்கால் முனிவர் வியாக்கிரபாதர் அவர்களுடைய அருள் பெற்றவர்கள்னு அர்த்தம். ஆகையினால்தான் அந்த வேங்காந்தெருவுக்கு அவ்வளவு வலிவு பொலிவு. அதோ பாங்க, இந்த பக்கமே இப்போ பொலிவா இருக்கு பாருங்க. பக்கத்தில் இதோ பெரிய பாளையத்து அம்மன் அருமையாக கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றது. இதோ புது தெருவில் இருக்கக்கூடிய ஜெயகணபதி ஆலய கும்பாபிஷேக வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இடமோ சிஷ்யனா இருந்தவருக்கு குருன்னு பேர். எங்கேயாவது உலகத்தில் உண்டா? சிஷ்யன் சிஷ்யனா தான் இருப்பான். சிஷ்யனை குருவாக்கி குரு நமச்சிவாயர் அருள் பெற்ற இடம் இந்த இடம். மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதிய இடமும் இந்த இடம்தான். அப்படி எல்லா வளமும் நலமும் பெற்ற இந்த வேங்காந்தெருவினுடைய அருகாமையிலே தான் எல்லா நலங்களும் அமைந்திருக்கின்றன. பக்த கோடிகள் எல்லாம் அந்த பைரவர்கிட்ட போய் சேரலாம்.
கடங்களில் சுவாமியை அதில் ஆவர்த்தனம் செய்து இப்பொழுது கும்பாபிஷேக வைபவத்தை சிறப்பாக நடத்த இருக்கிறார்கள். பைரவர்னாலே ஒரு வீரம் அர்த்தம், ஒரு கம்பீரம் அர்த்தம், ஒரு நல்லதை செய்பவர்னு அர்த்தம், தீயதை நீக்குபவர்னு அர்த்தம். ரெண்டு விஷயங்களை நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். இருந்தால் ஒரு வெள்ளம் வந்தா, ஒரு பஞ்சம் வந்தா, ஒரு இடையூறு வந்தா நம்ம சொர்ண ஆகர்ஷ பைரவருக்கு தில்லைவாழ் அந்தணர்கள் வழிபாடு செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னும் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா என்று இன்னொரு தமிழ்ல நம்ம சொல்லுறோம். வைணவத்துல இதை சம்போஷ்ணம்னு சொல்லுவாங்க. வடநாட்டுல பிராண பிரதிஷ்டை.
மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த விநாயகர், இந்த பைரவமூர்த்தி சிவபெருமானுக்கு 4 குமாரர்கள். தவத்திரு ஆறுமுகநாவலர் சைவ வினாவிடை எழுதுகிறார்.
பெரியவர்களே, கும்பாபிஷேக வைபவத்தை மந்திரத்தை சரியா உச்சாரணம் பண்ணி சொல்லணும். அப்படி சொன்னவர்கள் தில்லை வாழ்ந்தனர்கள். கற்று ஆங்கு எரி ஓம்பி கலியை வராமே செற்றார் வாழ்த்தில்லை அப்படின்னு பாடுறார் ஞான சம்பந்தர். இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. பெரியவர்களே, சான்றோர்களே, நம பார்வதி ஹர ஹர மகாதேவா.
இதோ கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புத அந்த தெய்வீக காட்சியினை கண்டு நாம் உடல் சிலிர்க்க நின்று கொண்டிருக்கின்றோம். சிவ சிவ என்கிற
.
அருமையாக அந்த கும்பாபிஷேக வைபவமானது தெய்வீகமான முறையிலே சுற்றிலும் மெய்யன்பர்கள் நின்று கொண்டிருக்க குருவருளினாலும் திருவருளினாலும் நடைபெற்றது. இப்பொழுது அந்த தெய்வீக வஸ்திரத்தினை தில்லைவாழ் அந்தணர்கள் சிகப்பு நிற வஸ்திரத்தினை பூட்டிக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியினை எல்லாம் நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். பிறகு அந்த தீபாராதனையானது நடைபெறும். அருமையாக இறைவனுக்கு தீபாராதனையை காட்டிவிட்டு நம்மை நோக்கியும் தீட்சிதர் பெருமாள் மக்கள் காட்டுவார்கள். நமக்கு நல்லது எல்லாம் வளமும் நலமும் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டே அவர்கள் காட்டும்.
மேலும் எல்லாருக்கும் எல்லாமும் பெற எல்லாரும் அருளோடு காத்திருக்கிறோம். இன்றையிலிருந்து 48 நாள் மண்டலாபிஷேக வைபவம் நடைபெற இருக்கிறது. அதற்கு பெயர்களெல்லாம் பதிவு செய்து கொள்ள வேண்டுகிறோம்.
உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்களுக்கும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கும்
இது ஏகப்பட்ட வழக்கில் இருந்த இடம். அதற்கெல்லாம் பல வழக்கறிஞர்கள், எல்லாரும் நீதிபதிகள் உள்ளிட்ட பெரியவர்கள்லாம் நிறைய இதுக்கு நல்ல தீர்ப்பு வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள்.
உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு
உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் இங்கே வந்து இந்த கும்பாபிஷேக வைபவத்தை கண்டு களித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்முடைய சிதம்பரத்தின் சார்பாக, அனைத்து மக்களின் சார்பாக நன்றியை நாம் காணிக்கையாக்குகிறோம். எங்க சென்னையிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இதோ செங்குட்டுவனார் தான் இதுக்கு பிரதானம். அவர்கள் 2 நிமிடம் இப்பொழுது பேசுவார்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது கையில் வச்சுக்கணும்.
இந்து ஆலய பாதுகாப்பு குழு கட்சி சார்பற்றது சிதம்பரம் சார்பாக பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உறுதுணையாக இருந்த பத்திரிகையாளர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடன் இருந்து உழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். தில்லைவாழ் அந்தணர்கள் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை முறைப்படி அதில் என்னென்ன ரொம்ப எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற அளவு, அதில் எதுவாக குறைவும் இருக்கக்கூடாதுன்றதுனால யாகசாலை பூஜைகளை சிறப்பாக செஞ்சாங்க. அதேமாரி நம்ம ஸ்தபதி திரு சின்னமோகன் அவர்கள் வந்து 3 மாதமாக அந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த சம்ஹாரம் ஒரு பைரவர் இந்த பக்கம் 3 சொத வேலை, அதேமாரி அவர் அவ்வளவு மெனக்கெட்டு எல்லாம் பண்ணார். நம்ம கொட்டா குமார் எல்லாம் பண்ணார். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா எப்படின்னா, சென்னை டெல்லியிலேருந்து சூரியகண்ணன் சபாநாயகம்ன்ற நம்மளுடைய வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களுடைய பெற்றோர்களோடு வந்தார். இன்னொரு உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் திரு திருநாவுக்கரசு அவர்களும் அவருடைய மனைவியார் சொர்ணலதா மேடம் அவர்களும் 2 பேருமே வழக்கறிஞர்கள் அவர்களும், குழந்தைசாமி சார் வர்றதுக்குன்னா அவர் டெல்லி போகிறாப்புல ஆயிடுச்சு. சரவணன் சார் அவங்கெல்லாம் வர முடியாமல் போயிடுச்சு. சனி ஞாயிறில் வரேன்னு இருக்காங்க. இன்னொரு 2 நீதிபதிகளே சனி ஞாயிறில் வரேன்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இதுமாரி ஒரு தனியாக ஒரு பைரவர் கோவில் கும்பாபிஷேகம்ன்றது வந்து ரொம்ப மனதுக்கு இனிமையாக இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சில காரணங்களால் இன்னும் கொஞ்சம் விரிவாக சில ஏற்பாடுகளை எங்களால் செய்ய முடியல. இருந்தாலும் பைரவர் அருளில் இந்த அளவு கும்பாபிஷேகம் நடந்தது. தில்லைவாழ் அந்தணர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வர்ணனையை சிறப்பாக செய்த பொன்னம்பலம் ஐயா, ராகவன் ஐயா மற்றும் அந்த ஜெயந்தி மேடம் அவர்களுக்கும், இன்னிசைக்கு மேலே கச்சேரி நாதஸ்வர கச்சேரி சிறப்பாக செய்தவர்களுக்கும், திருமுறையை அந்த ஐயா பேர் அப்பப்போ எனக்கு நிருத்தநாதன் ஓதுவார், மற்றும் இன்னொருத்தர் நத்தன ஓதுவார்.
ஜெயந்தி ஜெயந்தி நாதஸ்வரம் நிறுத்தநாதன் ஓதுவார், ரத்தன ஓதுவார்.
அதன் கூட வயலின் அவங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கோம். யாருக்காவது விடு போயிருந்தாலும் அவர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். அவர்களுக்கு அனைவருக்கும் எங்கள் நன்றி, நன்றி, நன்றி. மிகவும் சிரத்தை எடுத்த சபதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மண்டலாபிஷேக வைபவம் நாளையிலேருந்து நடக்குது. மண்டலம்னா என்ன அர்த்தம்? 48 நாள் இன்னையிலேருந்து. அது என்ன 48 நாள் ஒரு கணக்கு அப்படின்னு வச்சிருக்காங்கன்னா, 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரம் ஆச்சா, 15 திதி, 27ம் 15ம் கூட்டினா 42. வாரத்தினுடைய நாள் 7 கூட்டினா 49. இன்னைக்கு கும்பாபிஷேகத்திலேருந்து ஆரம்பித்தா மொத்தம் 49 நாள். இதுக்கு பேர் தான் மண்டலாபிஷேகம்னு பேர். கேரளாவில் இந்த 7 நாளை நீக்கிடுவாங்க. அவங்க 42 நாள்னு வச்சுருக்காங்க. அதனால தான் மண்டலம் கேரளா பக்கத்தில் 42 நாள், நாம் 49 நாள், 40 இன்னைய தவிர 48 நாள் இந்த மண்டலாபிஷேகம் நடைபெறும். ஆங்காங்கே அந்த நிர்வாகிகளிடம் பெயரை பதிவு செய்யணும், பந்திக்கு முந்திக்கணும். காலம் உண்டாகவே காலம் காதல் செய்து உய்மின் அப்படின்னு சொல்றார் மாணிக்க வாசகர். நேரம் இருக்கும் போதே வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அர்த்தம். எல்லாரும் கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தார்கள். நெஞ்சம் நிறைந்தது, ஆனந்தம் பொங்கிற்று. எல்லாரும் வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே வேண்டிக் கொண்டு எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று அருமையாக இறைவனை பிரார்த்தித்து, இதை Maiya Bhoomiங்கிற அருமையாக சேனல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் அதை காணலாம் என்பதையும் அன்போடு தெரிவிக்கிறோம். நன்றி. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். நன்றி.